Hello guys, welcome to our channel. So இப்போ இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் சீரீஸில் அடுத்து எந்த அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறன் வலியுறுத்தல். நம்மளோட சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது அதிகாரமாக என்ன கொடுத்துருக்காங்க, அறன் வலியுறுத்தல் வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ இதோட வேர் டு ஸ்டடி எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புது சிலபஸில் மட்டும்தான் நமக்கு இருக்குது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் எட்டு ஃபுல் புக்காக இருந்துச்சு அப்படின்னா இயல் எட்டில் வந்து உங்களுக்கு இருக்கும். அதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபோர். இதே டேர்ம் புக் பருவம் வைஸாக வந்து நீங்கள் புக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா மூணாவது பருவத்தில் வந்து இருக்கும். ஓகேங்களா, மூணாவது பருவம் இரண்டாவது இயரில் வந்து இருக்கும். ஸோ அதோட பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட். ஓகேங்களா, முப்பத்தி எட்டு. ஓகேங்க. ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண அதிகாரத்துக்கான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல்லே திருக்குறள் new syllabus twenty twenty five அப்படிங்கிற பிளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா. ஸோ இன்றைக்கான அதிகாரம் என்ன நம்ம பார்க்க போகிறோம், அறன் வலியுறுத்தல். இது வந்து நமக்கு புக்கில் மொத்தமே ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் திருக்குறள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீர பிற. ஸோ மறுபடியும் ரீட் பண்ணுவோமா. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஸோ ஒன்ஸ் அகைன், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஓகே, பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பார்ப்போமா. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, உள்ளத்தில் குற்றம், குற்றம்னா என்னதுங்க, ஏதோ ஒரு விஷயத்தை செயலை செஞ்சுட்டு தப்பான ஒரு எண்ணம், குற்றம், அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா. குற்றம் அப்படிங்கிறத எதை மீன் பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப தப்பான எண்ணங்களோட இருக்கிறது, அழுக்கா மனசை வந்து வச்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதையும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தால் அதெல்லாம் ஜஸ்ட் வந்து வெறும் ஆரவாரம் அவ்வளோதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா. ஸோ அப்போ உள்ளத்தில் குற்றம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுனாலே அது வந்து ஒரு சிறந்த அறமாக வந்து இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஆரவாரம், சொசைட்டிக்காக சும்மா ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு மனசுக்குள்ளே வந்து ரொம்ப அழுக்கு வச்சிருக்கிறது அவ்வளோதான். அப்போ அழுக்கு இல்லாமல் இருக்கிறது தான் வந்து என்னது சிறந்த அறம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். அதுதான் என்னது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அப்போ மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம், மற்ற எல்லாமே ஜஸ்ட் வெறும் ஆரவாரம் தான் அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா, ஒரு திருக்குறள் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. ஸோ இதுதான் என்னது அறம், அறன் வலியுறுத்தல்ங்கிறது வந்து அறத்தை பற்றி பேசியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது திருக்குறள் என்னன்றதை ரீட் பண்ணி பார்ப்போமா. பாருங்க, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஓகேங்க, என்ன சொல்லியிருக்காங்க, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்த நாலும் வந்து இல்லாமல் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணி பார்க்கும்போதே நமக்கு தெரியுது இல்லைங்களா. சரி, இப்போ பொருள் என்னங்கிறத பார்ப்போம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும். ஸோ எந்த மாதிரி இருக்கிறது வந்து வள்ளுவர் அறம்னு சொல்லியிருக்காரு. பொறாமை குணம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, சினம் இருக்கக்கூடாது, கடுஞ்சொல் வந்து பேசக்கூடாது. இந்த நாலுமே நம்மளோட வாழ்க்கையில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து சிறந்த ஒரு அறமான முறையாக இருக்கும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
எந்த நாளும் இருக்கக்கூடாது. இந்த பொருளில் இருக்கக்கூடிய விஷயமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல், இந்த நாலு விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டு வந்து அறன் வலியுறுத்தல்ங்கிறதுல ரெண்டு திருக்குறள் வந்து நம்ம இப்போ படித்தோம். என்னென்ன திருக்குறள் படித்தோம்? மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். சரியா? அவ்வளோதாங்க. ஸோ இன்றைக்கான ஒரு அதிகாரத்தில் இருந்தது நமக்கு மொத்தமே ரெண்டு திருக்குறள் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் வந்து அவைலபிளாக இருந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். அண்ட் ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா திருக்குறள் new syllabus twenty twenty five அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.